டாட்டாவில் ஒரு பெரிய செய்தி, அதாவது டாடா ட்ரஸ்ட் மூலமாக நடக்கிற சேஞ்சு. இது வந்து டாடா அண்ட் சன்ஸ் போர்டில் நடக்கிற சேஞ்சு. டாடா அண்ட் சன்ஸில் என்ன ரூல்னால், 70 வயசானால் நீங்கள் ரிட்டையர் ஆகி போயிடணும். அன்லஸ் நீங்கள் ட்ரஸ்ட்டுலேருந்து வந்தால் தான். ட்ரஸ்ட்டுலேருந்து 3 பேர் தான். ஒருத்தர் விஜய் சிங், இன்னொருத்தர் வந்து வேணு ஸ்ரீனிவாசன், நியோல் டாட்டா, அதுக்கப்புறம் கடைசியாக மேகுல் மிஸ்திரி. இந்த 4 பேரும் பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் ரொட்டேஷனில் போயிட்டு போயிட்டு வருவாங்க. இதில் லியோ பூரிக்கு போய் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ரால்ஃப் ஸ்வெத், நான் இப்போ தான் டிவிஎஸ் சேர்மனாக இருந்தவர், 70 வயசு ஆனதுனால 2 இடத்துலேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அவருக்கும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கணும். இன்னொரு ரீப்ளேஸ்மெண்ட், இன்னொரு போர்டு பொசிஷனும் காலியாகுதுன்னு சொல்கிறாங்க. இன்சைடர்ஸில் அதில் பாஸ்கர் பட்டு ரிட்டையர் ஆகிட்டார். ஹர்ஷான்னு இன்னொருத்தர் இருக்கார், அவரும் 70 வயசு ஆகிடும் கூடிய சீக்கிரம்ங்கிறாங்க.